அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் பெண்டிங் இருந்த வழக்குகள் அனைத்துலையுமே பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் தற்போது விடுதலை செய்யப்பட்டிருக்காரு. இந்த ஒரு தகவல் குறித்து அந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். சென்னைன்னு மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு முழுக்க கடந்த வாரம் முழுக்க மிகப்பெரிய பேசும் பொருளாக இருந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் சீமான் ஆஜராக போயிருந்தது தான். ஏன்னா நம்ம யாருமே எதிர்பாராத விதமாக சென்னையை ஸ்தம்பித்து போகிற அளவுக்கு இந்த வளசரவாக்கம் முழுக்க நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகள் கூடியிருந்ததும், அதற்கு பிறகு காவலர்கள் அந்த ஒரு வீதியே பார்த்தீங்கன்னா பிளாக் பண்ணி வச்சு 300க்கும் மேற்பட்ட காவலர்களை பாதுகாப்பு நிறுத்தி இருந்ததும், நாம் தமிழர் கட்சியை கண்டு இந்த அளவுக்கு ஆளுங்கட்சி பயப்படுறாங்களா அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் காட்டியிருந்தது. குறிப்பாக நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகள் தமிழ்நாடு முழுக்க இருந்து வந்து திரண்டிருந்து சீமானுக்கு பாதுகாப்பாக நின்னதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மக்களுமே நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமான் அவர்களுக்கு இவ்வளவு ஆளுமை இருக்கா அப்படின்னு வியக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இன்னொரு பக்கம் காவலர்கள் நாங்கள் சீமானை கைது பண்ண போவதில்லை அப்படின்னு உடனடியாக அறிக்கை கொடுத்திருந்ததெல்லாம் ஒரு ஆட்சியிலே இல்லாத தலைவனுக்கு இந்த அளவுக்கு அரசாங்கம் பயப்படுறாங்களே அப்படின்னு ஒரு பெரிய ஆச்சரியத்தை தான் கொடுத்திருந்துச்சு அப்படின்னு சொல்லணும். இதற்கு அடுத்தபடியாக தான் சீமான் அவர்களுக்கு சென்னையில் இருக்கக்கூடிய வழக்குகள் எல்லாத்தையுமே ஒன்று திரட்டி, அதாவது சென்னையில் பல்வேறு பகுதிகளில் இருக்கக்கூடிய நீதிமன்றங்களில் சீமான் அடிக்கடி நேரில் ஆஜராகிட்டு வந்துட்டு இருந்தார். இந்த மாதிரி பெண்டிங்கில் இருந்த எல்லா வழக்கையுமே சீமான் முடிக்கணும் அப்படின்னு உடனடியாக திட்டம் தீட்டிய பிறகு சீமான் நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய வழக்கறிஞர் பாசறை ஒவ்வொருத்தரையுமே எந்தெந்த மாதிரியான வழக்குகள் இருக்குது அப்படின்னு கடந்த வாரம் முழுக்க பெரிய சர்வேவை எடுத்து பார்த்தீங்கன்னா உடனடியாக இந்த வழக்கை முடித்தே தீரணும் அப்படின்னு குறிக்கோளாக இருந்துட்டு இருக்காரு சீமான். இதனுடைய பலனாக தான் தற்போது பெரும்பாலான நீதிமன்றங்களில் சீமான் இனிமேல் நேரில் ஆஜராக வேண்டாம் அப்படின்னு குறிப்பாக ஒரு சில வழக்குகள்ல இருந்து சீமான் விடுவிக்கவும் பட்டிருக்காரு. இனிமே இந்த மாதிரியான வழக்குகளை சீமான் மேல போடவே கூடாது அப்படின்னு காவலர்களுக்கும் சிறப்பு அறிவுரை கொடுத்திருக்காங்க. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.